தங்கம் என்றும் தங்கம் தானே, மீச நரைத்தாலும் சிங்கம் தானே. மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி பாக்குறதே. முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குறதே. நீ காவலுக்கு மட்டும் இல்லையா, என் கட்டிலுக்கு கெட்டிக்காரையா, நான் சொடக்கெடுக்க சொல்லித்தாரையா, என்கிட்ட வாயா. மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குறதே. முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குறதே. பொண்டாட்டி கட்டுக்கோப்பா இருப்பதனாலே நரம்பு துடிக்குது நரைச்ச பின்னாலே. மாமனுக்கு காயம் இல்ல, மாறாப்புக்கும் வேலை இல்ல. மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி பாக்குறதே. முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குறதே. வாங்க. என்னவா?
வளையல்.
யாருக்கு?
இந்த பாப்பாவுக்கு.
என்ன மாதிரி?
எந்த மாதிரி பாப்பா இருக்கு? இப்படி இருக்கா? வேற மாதிரி இருக்கு? மெட்டல் எடுத்துக்கலாம். மெட்டல் எடுத்துக்கவா?
இந்த மாதிரியா? இந்த மெட்டல் தரவா? இதெல்லாம் நல்லா இருக்கும். எடுக்கட்டுமா?
இதா? இந்த மாதிரி எடுங்க. எவ்வளவு?
இதா 70 ரூபாய், இல்லை 80 ரூபா வரும். இந்த கலரா உன் ட்ரெஸ்ஸு?
இந்த கலரா பாப்பா?
ம்.
ப்ளவுஸு தானே? ஆமாம், சட்டை.
ம்.
அது இருக்கட்டுமா? ம், அது இருக்கட்டும். சரி, போட்டு பாரு. எடுத்துக்கணும்.
சைஸ் கரெக்டு தான், உங்கள் சைஸ் தான் கரெக்டாக தான் எடுத்துருக்காங்க. 2 6 தான்.
போட்டா வாங்கிக்கோங்க.
அப்போ அவள் பிரியாணி தான் வச்சுருக்கோம் கொஞ்சம்.
இந்தாம்மா.
ம் ஆ இருக்கலாமாப்பா? சரி, பொட்டு சரி இதில் வச்சு பொட்டு பாரு.
இந்த பொட்டு இதில் பாரு. ம்.
நெகப்பரிசு
என்ன கலர்?
எடுங்கப்பா.
ரெட்டு.
ரெட்டு வேணாம், அவளுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க.
ம்.
20 ரூபாய்க்கு அந்த மாதிரி காமிங்க.
ம்.
ஆமாம் மாமா, பொட்டை வாங்க, பொட்டை வாங்க.
அதெல்லாம் வாங்கி தர மாட்டேன்.
ஆ எங்கே வாங்க போறீங்க?
இந்தாங்க.
அங்கே போறீங்களா?
பாப்பா, உனக்கு என்னடா வேணும்?
அக்கா, இது என்ன உண்டியலாக்கா?
பாப்பா அந்த எவ்வளோக்கா?
ஆமாம்மா, உண்டியல்.
எந்த கலர் பார்த்தாரு?
அதா 130 120க்குள்ளே இருக்கும்.
செத்து போயிடுவேன். அக்கா, கம்மல் கம்மல்.
எதுமா? Covering model.
இருக்கு சார்.
Covering model. ம்.
எவ்வளோ?
கவரிங்னா 100 ரூபா வரும். 100 குறைஞ்சது.
இல்லை, அது கம்மியெல்லாம் 30 ரூபா 40 ரூபா அப்படி காட்டுங்க.
ம். அந்த கவரிங் திருகு சூற தந்துருமா?
ம்.
நீ காதலுக்கு மட்டும் இல்ல, என் கட்டிலுக்கும் கட்டிக்காரையா, நீ சொலக்க சொல்லித்தாரையா, மல்லிகைப்பூ. ம். இந்த பாரு பாப்பா, நீ நேபாளிஸில் பாருமா.
எவ்வளோக்கா?
எதுமா? எல்லாமே ரேட் அதாவது பின்னாடி எழுதி இருக்கும் பாருங்க. மீனாட்சி பல்வரிச அதுக்காண்டா சீர்வரிச உன்னோட நகவும் ஜென்மம் எடுத்தேன், முடி போட்டு மறைக்காம நான் எல்லாம் கொடுத்தேன்.
பொட்டு போதுமாப்பா?
நீ எவ்வளோக்குள்ள கேட்குற?
30 ரூபா கூட்டு.
30க்குள்ள வராது. திருகுசர் 35 40 தான் வரும்.
ஆ சரிக்கா.
பாரு பாரு, எல்லாமே அதில் தான் இருக்கு.
சின்னதாக்கா?
அண்ணா என்ன வேணும்?
வேறு கலர் இருக்கா?
ஆ
வேறு கலர் பார்க்குறியா?
ஏம்மா போதும்க்கா.
ரெட்டு ரெட்டு இல்லையா?
ரெட்டு இதில் இருக்குல்ல? ஆ இருக்கு.
சரி, இதை எடுத்துக்கோ. ஏக்கா, பூ குத்துற கேப்பு
ம்.
ஜிமிக்கி நல்லா இருக்காம்மா.
20 ரூபாயில ஒரு அட்டை கொடு.
35 ரூபா. 45 ரூபா.
வேற?
அது நல்லா இருக்கு.
அவ்வளோதான்.
ம். 130 அவ்வளோதானே?
130.
ஈஸ்ட் அடக்கம் முடிஞ்சிச்சு இன்னைக்கு. நிறைய நிறைய இல்லையா?
நிறைய இல்லை மாமா, 30 ரூபாய் இந்தாங்கப்பா.
பட்டன் கொடுத்துங்கக்கா.
நான் தந்துடுவோம். ஒரு ஜோடியாம்மா?
ஒரு ஜோடி 30 ரூபாயா?
சரி, அதை கொண்டாங்க ஏக்கா, அதை கொண்டாங்க.
இந்தா போ.
இந்தாம்மா, இந்தா உனக்குமா.
நகை பாலிசு.
ஆ
என்ன பொம்பளை பிள்ளை போடுறதெல்லாம் நீங்கள்.
உனக்கு வேணுமா?
ஏக்கா, அதை ஒரு கவரில் போட்டு தரியா?
நெயில் பாலிஷ் உனக்கு?
இல்லைக்கா, வேண்டாம்.
அவன் கேட்கானா?
அவன் கேட்பாங்கக்கா.
இங்கே தாங்க.
இடையில வந்து வாங்கிக்கலான்னு.
இந்தாம்மா.
கொடுத்து வேணுமாக்கா?
எவ்வளோ எடுத்த?
இந்த 30 ரூபான்னு போட்டுருங்க.
ம், இந்தாம்மா. உண்டியல் கேட்டேன்.
அது காசு இருக்கும்பா, நானே
அந்த இங்கே 30 ரூபா உண்டியல் இருக்கு. அந்த இதுக்கு அடியில் வரும், தூக்கிட்டு பாரு.
இதாக்கா 30 ரூபாயா?
ஆ ஆமாம், இது 30 ரூபா தான். நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
20 ரூபான்னு போட்டுக்கோங்களேன்.
ஆ கட்டாதுப்பா, அசலை மீறி விற்கும் வியாபாரம் பார்க்க முடியாது.
25 ரூபா போட்டுக்கோங்க, அவ்வளோதான் சில்லறை இருக்குக்கா.
இல்லைப்பா, 100 ரூபா இருக்குது, கொடு, நான் மாற்றி தரேன். பார்த்துட்டேன். இல்லைப்பா, ஒரு உண்டியல் வச்சா எவ்வளோ கிடைக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? 50 ரூபாய்க்கு வியாபாரம் பார்த்துட்டு 5 ரூபா கொச்ச கட்டாது.
எதுடா வேணும்?
ஆ, நருட்டோ எடுத்துட்டான்ல.
ஆ, வேற ஏதாவது பாடுறா.
இது நல்லா இருக்கு, இதை எடுத்துக்கோ.
இல்லை இல்லை, நருட்டோ தான். ம்,
இதை எடுத்துக்கோ, இதான் நல்லா இருக்கும்.
அவனுக்கு பிடிச்ச எடு.
அது இப்போ ஆம்பளை பசங்க இப்போ ஒரு சீரியல் வந்திருக்குது, அதனால தான் வந்து பாருங்க நருட்டோ ஸ்டிக்கரு இது ஃபுல்லாக ஃபேமஸ். இப்போ நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் அவன் அது வாங்க மாட்டான், நருட்டோ தான் வாங்குவான். இந்தாங்க.
போமா.
அது எனக்கு கொண்டா மரியாதையா.
அவனே காசு.
அது எனக்கு.
போயிட்டாங்க. ஹாய், வாங்க சிஸ்டர். ஃபர்ஸ்ட் லைக் போட்டாச்சு, வாங்க. How are you? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நியூ சப்ஸ்கிரைபர் சிஸ்டர், வணக்கம் வணக்கம், வாங்க. நான் இன்னைக்கு தான் இந்த சேனலில், எனக்கு 2 சேனல் இருக்குது, இந்த சேனலில் இன்னைக்கு தான் நான் ஃபஸ்ட்டு லைவ் போட்டிருக்கேன். வாங்க, வந்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. லைவ்ல யாருமே இல்லை, நான் இருக்கிறேன் இல்லை, எங்கிட்ட பேசிட்டு போங்க, வேற யார் எதுக்கு உங்களுக்கு? நான் மட்டும்தான் இருக்கேனா? இல்லை, உங்க கூட ஆள் இருக்காங்க. உங்க பேர் என்ன? என் பேர் லதா. ஓ, பேச ஆரம்பிக்கும் போது யாராவது வருவாங்க. Hi sister. Venkatesh home Venkatesh வாங்க. Hi hi, welcome sister, welcome. இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். இரவு வணக்கம் வெங்கடேஷ். நியூ சப்ஸ்கிரைபர், நன்றி. How are you? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. ஐயோ சாப்பிடல, அதான் ஒரு ஆர்வத்தில் பேசக்கூடாதுங்கிறது. சரி, இந்த சேனலை போட்டு பார்ப்போம்னு போட்டு பார்த்தேன். சாப்பிடல, 10:30க்கு தான் சாப்பிடுவோம். இப்போ கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்றது. How are you? சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடல. நைட்டு போய் 10 மணி ஆயிரும் சாப்பிட்றதுக்கு. கடையை அடைச்சிட்டு போய் சாப்பிடணும். லைக் பண்ணிட்டீங்களா? நன்றி. ஓம் சிஸ்டர் வெங்கடேஷ், நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். லைவ்ல இருக்கிறவங்க வாங்க, வந்து சொல்லுங்கள் எந்த ஊருன்னு.
அங்கும் என்றும் தங்கம் தானே, மீச நரைச்சாலும் சிங்கம் தானே, மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குறதே, முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குறதே, நீ காவலுக்கு மட்டும் இல்லையா, நீ கட்டிலுக்கும் கெட்டிக்காரையா, நீ சொடக்கெடுக்க சொல்லித்தானையா எங்கிட்ட வாங்க. சிஸ்டர் ஏன் சிரிக்கிறீங்க சொல்லுங்க. Hello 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 hello, வணக்கம் வாங்க சிஸ்டர். எதுக்கு சிரிக்கிறீங்க சிஸ்டர் சிஸ்டர்னு கூப்பிட்டுட்டு? வெங்கட் ஹோம் என்ன செய்யுங்க, கடையிட்ட நம்ம பேச உட்கார நேரம் தான் ஆள் வந்துடுறாங்க. அப்புறம் அவங்களையும் இன்னைக்கு சனிக்கிழமை வேற, ஆள் வந்துட்டே இருப்பாங்க வியாபாரத்துக்கு. அவங்களையும் வராங்க வராங்க ஆள் வராங்க. என்னங்கண்ணா?
கருப்பு பட்டன் இருப்பாங்க.
கருப்பு பிள்ளை என்ன பாய்ஸ் சட்டைக்கு வைக்கிற மாதிரி தானே?
பாய்ஸ்.
பிளேன் வேணுமா, இந்த மாதிரி டிசைனிங் வேணுமா? இது இந்த மாடல் எது வேணும் பாருங்க. இப்படி தரவா?
ஆ, இல்லை, இப்படி.
ம், சாதா.
இப்படி சாதா. ரெண்டு சட்டைக்கு.
ரெண்டு சட்டைக்கா? ரெண்டுமே கருப்பு தானா?
ஆமாம்.
உன்னோடு அவசரம் நீ வெட்டி தரவாம முடி போட்டு மடிக்காம. அம்மா.
வேற?
அவ்வளோதான்.
10 ரூபா.
போதும்.
ஆ. இந்தா இருக்கியா? Hi sister, hi hi hi. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். லைக் போட்டிங்களா? லைக் போட்ட நல்ல உள்ளங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. வெங்கடேஷ், என்ன வந்தீக, கமெண்ட் போட்டீக, போயிட்டீக? உன்னோட நவசரம் ஆட எட்டி தொடவா சொல்லி போட்டு. சரி, அப்படியே பார்த்துட்டே இருங்க, சரியா? 5 பேர். நீ என்ன சொன்ன மாதிரி, நான் உன்னை பார்க்க நீ என்ன பார்க்க, அது மாதிரி லைவில் நீங்கள் என்னையே பாருங்க, நாங்கள் உன்னையே பார்த்துக்கிட்டே இருக்கேன். மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருப்போம்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கவா அப்படின்ற மாதிரி நான் வந்து கேட்க, நீங்கள் தான் கேட்க முடியும். நான் வந்து உங்களுடைய ஒரு கவுண்டவுன் வச்சு நீங்கள் லைனில் இருக்கீங்கன்னு வேணால் தெரிஞ்சுக்கலாமே தவிர, நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா தான் நான் பதில் சொல்ல முடியும். நான் வந்து இல்லைன்னா இப்படி உம்மனை மூஞ்சி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். நமக்கு ஆயிரம் இருந்தாலும் உம்மனை மூஞ்சி மாதிரி இருந்து பழக்கம் இல்லை. லவ லவ பேசி பழகிருச்சு. அந்த லைவில் அங்கே பேசி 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 பழகிருச்சு அந்த சேனலில். சரி, இந்த சேனல் சும்மா கிடக்கு, யாராவது வராங்களான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு இதில் ஒரு லைவ் போட்டு பார்த்தேன். கூட்டா என்ன அதிசயம், இந்த லைவ்லேயும் ஆள் வராங்க. இன்னைக்கு தான் என்னோட ஃபர்ஸ்ட் லைவ் இதில், இந்த சேனலில். அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், அங்கொன்னு பாக்குது அந்த போல் முழிக்குது, இங்கொன்னு முழிக்குது என்னென்ன மிதக்குது. அடடடடா அடடடட, பெரிய இடியாப்ப சிக்கலா இருக்கும் போல. இது காலையில தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், எடுத்த பாடலையே. அடடடடடடா, அங்கொன்னு பாக்குது இங்கொன்னு முழிக்குது, எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். Sister okay sister, sister hi, how are you? நான் நல்லா இருக்கேன். நீங்க லைவ்ல இருக்கிற எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னுடைய சேனல் புது சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி அனைவருக்கும். இது என்னோட புது சேனல். ஏ என்னப்பா இவ்வளோ பெரிய சிக்கலா இருக்கு. ஏய் என்னப்பா கமெண்ட் பண்றீங்களா இல்லையா? கமெண்ட் நின்று ஸ்டாப். டவரே இல்லாம இந்த 5G phone தான் ஏதோ வாங்கணும் போல. இன்னும் டவர் பிரச்சனையே பெரும் பிரச்சனையா இருக்கு. லைவ் ஆரம்பிச்ச உடனே அதில் எவ்வளோ மெசேஜ் போட்டாங்க. சரி, யாரும் மெசேஜ் பண்ணல. நான் இந்த லைவ் முடிச்சுட்டு நாளைக்கு வரேன். ஓகே, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வரேன். முடிஞ்சால் நாளைக்கு வரேன், நாளைக்கு வரேன், நாளைக்கு வரேன். பாய் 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 பாய். எல்லாரும் வாங்க வாங்க. எனக்கு அந்த அந்த சேனலுக்கு லைவ் போட டைம் ஆயிடுச்சு. போயிட்டு வரேன். பாய்.
அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான். உன்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான். இங்க ஒண்ணு பாக்குது, ஆந்தை போல் முழிக்குது. Okay okay, bye bye bye. நாளைக்கு பார்க்கலாம்.